Welcome to Chennai City Garden. So இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஹார்வெஸ்ட்டோட ஆடி மாதம் வரப்போகுதுங்க. ஸோ இதுக்கு சில விதைகள்லாம் விதைக்கலான் இருக்கேன். அதை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். முதல்ல அந்த தக்காளியை நான் அறுவடை பண்ணிக்கிறேங்க. தக்காளியை பொறுத்த வரைக்கும் வெயில் காலத்தில் கொஞ்சம் கம்மியாக தான் அறுவடை இருந்தது. நான் என்ன பண்ணேன்னா விதவிதமான தக்காளி விதைச்சிருந்தேன். அதில் இது ஒரு விதமான தக்காளிங்க, கிரேப் டொமேட்டோன்னு சொல்லுவாங்க. இதுக்கு நிறைய பேர்கள் உண்டு. நம்ம சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு தக்காளி அப்படின்னு எடுத்துக்கலாம். செரி டொமேட்டோன்றது ரவுண்டாக இருக்கும். இது கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் முட்டை வடிவத்தில் இருக்கும். நிறையா வந்துச்சுங்க ஒரே ஒரு செடியில். ஸோ நான் என்ன பண்ணலான் இருக்கேன் அப்படின்னா, நல்லா பழுத்த சில தக்காளியை மட்டும் ஆடி மாதத்துக்கு விதைக்கலான் இருக்கேன். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த செரி டொமேட்டோ, இது கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. செடிகளை பார்க்கலாம். ஓரளவுக்கு வந்து அதாவது அதோட எண்ட் ஆஃப் the சீசன்னு சொல்லுவாங்க இல்லையா, முடிகிற தருவாயில் இருக்குது. ஸோ அதிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி தக்காளிகளை எடுத்து அதிலிருந்து புது செடி உருவாக்கலாம். இல்லைன்னா தனியாக சக்கர்ஸ்னு சொல்லக்கூடிய தண்டுகளை தனியாக கட் பண்ணி வேறு செடிகள் உருவாக்கலாம். இந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புது செடிகளை ஈஸியாக உருவாக்கிக்கலாங்க. ஆடிப்பட்டத்தை பொறுத்த வரைக்கும் நான் எப்பயுமே விதைக்கக்கூடிய தக்காளி, கத்தரிக்காய், வெண்டைக்காய், மிளகாய் இந்த நாலும் விதைக்க போகிறேன். கூடவே கொடி ரகங்கள், முக்கியமாக அவரைக்காய் வகைகள் விதைக்க போகிறேங்க. பட்டை அவரை, கோழி அவரை, அதிலே விதவிதமான அவரைக்காய் இருக்குது. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா கொடி ரகங்களுக்கு நான் விதைக்கலான் இருக்கேன். நீங்கள் இங்கே பார்க்கலாம், ஊதா கத்தரி தான் முளைச்சிருக்கதை. வெயிலுக்கு நல்லாவே கத்தரிக்காயானது வருங்க. நல்ல கால்சியம் நிறைஞ்சது தான் இதுவும். சத்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடியது கத்தரிக்காய். கிட்னிக்கு கத்தரிக்காய் அவ்வளோ நல்லதுங்க. எவ்வளோ பேருக்கு தெரியும்னு தெரியல. ஸோ காய்கறிகளை முடிஞ்ச அளவுக்கு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இடங்களில் வளர்க்க பாருங்கள். வீட்டிலேயே நம்ம ஆர்கானிக்காக இயற்கையான முறையில் காய்கறிகளை விளைவிச்சு நம்ம சாப்பிட்லாம். அது ரொம்பவே ஹெல்த்து, ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவே நல்லது, ஹெல்த்தியான ஒரு விஷயம் அது. ஸோ அதை தொடர்ச்சியாக நம்ம மாடி தோட்டம் வச்சுருக்கவங்க பண்ணிகிட்டே இருக்க முடியும். இதை தவிர்த்து பார்த்திங்கன்னா சில செடிகள் எக்ஸ்ட்ரா நான் வளர்க்கலான்னு இருக்கேன். அது ஸ்ட்ராபெர்ரி, இந்த மாதிரி பழங்கள், சில பழங்கள் நான் பிளான் பண்ணியிருக்கேன் வளர்க்கலான்னு சொல்லிட்டு. மாடியில் ஏற்கனவே நான் நிறைய பழ மரங்கள் இருக்குது. அதை பற்றிலாம் விரைவில் பார்க்கலாங்க. வீடியோஸ் ரொம்ப நாள் போடாமல் இருந்தேன், இப்போ ரெகுலராக வரும். இந்த மாதிரி வரக்கூடிய வீடியோஸ்க்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க, ஒரு லைக் போடுங்க, கமெண்ட்ஸில் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் கண்டிப்பாக உங்களுக்கும் சொல்கிறேன். இது வரைக்கும் தோட்டம் ஆரம்பிக்காதவங்க தயவு செய்து இப்போது இந்த ஆடி மாதத்தில் ஒரு சின்ன தோட்டம் ஆரம்பிங்க. ஒரு ரெண்டே ரெண்டு க்ரோ பேக் போதும். வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் மண் எடுத்து வச்சிங்கன்னா போதுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பழைய தக்காளி, பழுத்த தக்காளியோ இல்லை வெண்டைக்காய் விதைகளையோ போட்டிங்கனாலே உங்களுக்கு புது செடி கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்களும் அறுவடை நிறைய எடுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.